சர்வ வல்லவராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் தானியேல் ஒன்பது பதினான்கு. தம்முடைய கிரியைகளில் எல்லாம் நீதி உள்ளவர். அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய கிரியைகள் ஆச்சரியமானவைகள், மகத்துவமானவைகள். அவருடைய யோசனைகள் மகா ஆழமானவைகள். கர்த்தருடைய கிரியைகள் எல்லாவற்றையும் ஞானமாய் படைத்தது. நம்முடைய ஆண்டவரின் கிரியைகள் சத்தியமானது, நியாயமானது, உண்மையானது. அவருடைய கிரியைகள் அதிசயமானது. சில வேளைகளில் நம்முடைய குருவி மூளையை வைத்துக்கொண்டு, ஆண்டவர் இதை இப்படி செய்திருக்கலாமோ, இந்த காரியத்தை அப்படி செய்திருக்கலாமோ, இந்த குறிப்பிட்ட நிகழ்வு அநியாயமாய் தெரிகிறது, இந்த நிகழ்வு காலகாலமாய் ஆறாத காயம் போல ஒரு வடு போல இருக்கிறது, எல்லாருடைய பார்வைக்கு அநியாயமாக தோன்றுகிறது, ஏன் இப்படி நடந்தது என யோசித்து புலம்பலாம். இந்த குறிப்பிட்ட பிரச்சனை, நெருக்கடி அடிக்கடி தொந்தரவு செய்கிறது, இதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை, எப்போதுதான் இதற்கு ஒரு தீர்வு, என்றைக்கு தான் இதற்கு பதில் என இக்காலை வேளையில புலம்பிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரியே, நம்முடைய கர்த்தருடைய கிரியைகளை ஆராய்ந்து அறிய முடியாது. அவர் எதை செய்தாலும் நன்மைக்குத்தான் செய்வார். அவர் யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார். அவர் நீதியுள்ளவர். அவர் கிரியைகள் சத்தியமானது, நியாயமானது, உண்மையானது. அது பிறகு நமக்கு புரியும், பின்னாளில் அது நமக்கு விளங்கும். ஏன், எதற்கு என்று யோசிக்கலாம். நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்வில் நீதி செய்வார். அநீதி அவரிடத்தில் இல்லை. ஆண்டவரை முழு நிச்சயமாய் நம்புங்கள். தோல்விகளை ஜெயமாய் மாற்றுவார். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்கள் முன் செல்கிறார். அவர் கைவிட மாட்டார். அவரை நம்பி வாழ்கிறவர்களை தலைகுனிய விட மாட்டார். வெட்கத்தை மாற்றி இரட்டத்தனையான பலனை தந்து உங்களை பலப்படுத்துவார். அவர் நீதியுள்ளவர், கிருபையாய் வழி நடத்துவார். ஆமேன்.